நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு நண்பர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக முதல் கட்டமாக இந்த PGTRB 2024 தேர்விற்கு தமிழ் பாடமாக இருக்கட்டும், சோ அதே மாதிரி ஹிஸ்டரி பாடமாக இருக்கட்டும், சோ இந்த இரண்டு பாடத்திற்குமே நம்ம என்ன செய்யறோம், பெய்டு வெர்ஷன்ல உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம் டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி ஃப்ரீ வெர்ஷன்ல டெஸ்ட் பேஜ். ஸோ இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ அதற்கான கால அட்டவணை, அதற்கான ஷெட்யூல், அதை எப்படி நம்ம அட்டன் பண்ணணும், ஸோ பெய்டுக்கும் ஃப்ரீக்கும் என்ன வித்தியாசம், ஸோ A to Z எல்லாமே இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. ஸோ தமிழ் ஹிஸ்டரி தவிர மற்ற பாடத்திற்கு இங்கிலீஷா இருக்கட்டும், ஸோ அதே மாதிரி உங்களுக்கு மேத்தமெட்டிக்ஸா இருக்கட்டும், காமர்ஸா இருக்கட்டும், எக்கனாமிக்ஸ், ஸோ இனி ஒன் பை ஒன்னா நம்ம அறிவிப்பு கொடுப்போம். இந்த பாடங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், பெய்டு வெர்ஷன்ல உங்களுக்கான கொஸ்டின் பேங்க் ஸ்டடி மெட்டீரியல் நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தேவைங்கிற பட்சத்துல பயன்படுத்திக்கலாம். ஃப்ரீ வெர்ஷன் இனிமே நம்ம என்ன செய்றோம், அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்போம். ஸோ இந்த தமிழ் அதே மாதிரி ஹிஸ்டரி, ஸோ இது ரெண்டையும் எடுத்துக்கிற பட்சத்துல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பாடத்துல ஹிஸ்டரி பாடத்துல ரெண்டுக்குமே காமனா பெய்டு வெர்ஷன்ல நம்ம என்ன பண்றோம், காமனா வந்து பெய்டுல நம்ம பண்ணக்கூடிய விஷயம் வந்து உங்களுக்கு தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் 185 டெஸ்ட். ஸோ இந்த 185 டெஸ்ட்ங்கிறது உங்களுக்கு வந்து தமிழ் மேஜர், அதே மாதிரி psychology, GK, Tamil eligibility test எல்லாமே சேர்த்து எக்ஸாம் டேட் வரைக்கும் உங்களுக்கு இந்த தேர்வு நம்ம என்ன செய்றோம், கண்டக்ட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ இதே பேட்டர்ன் தான் 185 டெஸ்ட் ஹிஸ்டரி பாடத்திற்கும் நம்ம கொடுக்குறோம். ஸோ இது போக உங்களுக்கு நம்ம முழுமையாக இந்த 2024ல நடைபெறக்கூடிய இந்த PGTRBல செலக்ட் ஆனோம், அவங்க இன்னும் அதிகப்படியான தகவல்களை தெரிஞ்சுக்கணும், அதிகப்படியான தேர்வுகளை எழுதி பார்க்கணும், பயிற்சியில இருக்கணும், நாட்களை இடைவிடாது தங்களுடைய பயிற்சியை சிறந்த முறையில செம்மையாக உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த 185 டெஸ்ட் போக 10,000 வினா விடைகள் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு டாபிக் வைஸா 10,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர், தமிழா இருக்கட்டும் ஹிஸ்டரியா இருக்கட்டும், இதை வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல நீங்க எக்ஸாம் டேட்டுக்குள்ள 5 டைம்ஸ் எழுதிக்கிற வகையில ஆன்லைன் டெஸ்ட் 10,000 கொஸ்டின். இந்த 185 டெஸ்ட்ல இருக்கக்கூடிய கொஸ்டின் இந்த 10,000 கொஸ்டின்ல வராது. அந்த அளவிற்கு நம்ம டிஆர்பியோட தரத்துல பேட்டர்ன்ல உங்களுக்கு 10,000 கொஸ்டின் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது எதற்குனா நீங்க 185 டெஸ்ட் எழுதி முடிச்சிருங்க, அடுத்து உங்களை சரி பார்த்து கொள்வதற்காக இந்த ப்ராசஸ் 10,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ஆன்லைன் டெஸ்டா உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அது போக உங்களுக்கு டெஸ்ட் இந்த டெஸ்ட்லாம் போக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் லைன்ல நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். சரிங்களா? இந்த ஒன் லைன் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல முதல்ல 185 டெஸ்ட் நம்ம கொடுத்துறோம். அடுத்து 10,000 கொஸ்டின் கொடுக்குறோம். அது போக ஒன்லைன் டெஸ்ட். இந்த ஒன்லைன் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ஏற்கனவே 23 மூல புத்தகங்கள் கொடுத்துருக்கிறோம். இந்த 23 மூல புத்தகங்கள்ல இருந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 9 தொகுதிகளை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க் ஒன்லைனா நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க பெய்ட் பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். இது போக ஃப்ரீ வெர்ஷன்ல நம்ம என்ன செய்யறோம், இனி ஒரு 23 புக்கு நம்ம கொடுத்திருக்கோம். ஸோ அந்த 23 புக்கும் மதிப்பெண்ணை அதிகப்படுத்துவதற்காக அந்த புக்ல இருந்து நம்ம ஒன்லைனா உங்களுக்கு என்ன செய்யறோம், நம்ம கிரியேட் பண்ணி பயிற்சிகள் உங்களுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி அதுல இருந்து டெஸ்ட் நம்ம கொடுக்குறோம். ஸோ இது உங்களுக்கு ஒன்லைனா இனியும் மதிப்பெண்ணை அதிகரித்துக் கொள்வதற்கு 10,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர், 185 டெஸ்ட். So இது அப்படியே ஹிஸ்டரிக்கும் 185 டெஸ்ட், 10,000 ஆன்லைன் டெஸ்ட். இந்த ஒன் லைன் பிராக்டிஸை பொறுத்த வரைக்கும், ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 14 மூல புத்தகங்கள் நம்ம வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த 14 மூல புத்தகங்கள்ல இருந்து உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட 7 புத்தகங்களாக 7 புக்ஸ் வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ஒன் லைனா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 7 புத்தகத்தினுடைய ஒன் லைனும் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். சரிங்களா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சிறந்த முறையில பயன்படுத்திக்கலாம். இது பெய்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க டெஸ்ட் பேஜில் அமௌண்ட் கட்டி ஜாயின் பண்ணிட்டீங்கனாலும் சரி, நம்மளுடைய மெட்டீரியலை வாங்கிக்கிற பட்சத்துலையும் சரி, இது உங்களுக்கு பெய்டா நம்ம கொடுக்கக்கூடியது. ஃப்ரீ டெஸ்ட் இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கான்செப்ட்ல இருக்கக்கூடியது. ஃப்ரீ டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இங்கே 23 மூல புத்தகங்கள் சொல்லியிருந்தேன் இல்லையா, தமிழுக்கு 23 புக்ஸ் உங்களுக்கு மதிப்பெண்ணை அதிகப்படுத்துவதற்கு இதை வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீயா உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுக்குறோம். அதுல இருந்து ஒன்லைன் டெஸ்ட் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கண்டக்ட் பண்றோம். அந்த ஒன்லைனை நீங்க எழுதுற பட்சத்துல உங்களுக்கு இன்னைக்கும் மதிப்பெண்ணை அதிகப்படுத்துவதற்கு இந்த தேர்வுல எப்படிலாம் நம்ம படிக்கணுங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். அதற்கு 23 புத்தகங்கள் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு அதுல இருந்து பிராக்டிஸ் கொடுத்து நம்ம என்ன செய்யறோம், பயிற்சி கொடுக்குறோம், கொடுத்து உங்களுக்கு டெஸ்ட் கொடுக்குறோம். இது தமிழ் பாடத்திற்கு. அதே இது ஹிஸ்டரி பாடத்தை எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு இந்த 7 புத்தகம் இருக்கு இல்லையா, இந்த ஒன்லைன்ல இருந்து உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், பயிற்சிகள் கொடுக்க போறோம். இது போக நம்ம 14 மூல புத்தகங்கள் உங்களுக்கு ஹிஸ்டரி பாடத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்ன புக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணணும், நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு கொடுக்குறோம், புக்ஸ் ரெஃபர் பண்றோம். இந்த புக்கை நீங்க வாங்கி படிச்சுக்கலாம், மூல புத்தகத்திலிருந்து எடுத்துக்கக்கூடிய கையேடை பயன்படுத்திக்கலாம். அது போக எனக்கு இந்த 7 புத்தகம் உங்களுக்கு ஒன்லைனா நம்ம கிரியேட் பண்ணது எனக்கு வேணுங்கிற பட்சத்துலயும் நீங்க அதை என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். இது நம்ம உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஹிஸ்டரி தமிழ் பாடப்பிரிவிற்கான பிராக்டிஸ். ஸோ இதுல உங்களுக்கு வேற எந்த விதமான மாற்று கருத்துக்களுக்குமே இடம் இல்லாமல் நமக்கு உருவாக்கி இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இணைஞ்சுக்கலாம். இந்த வாட்ஸ்அப் குரூப்ல இணைந்து இந்த வாட்ஸ்அப் குரூப்ல நம்ம ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு கொடுக்க போறோம். தமிழ் பாடத்திற்கு நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம், நீங்க என்ன பண்ணணும், அதே மாதிரி ஹிஸ்டரி பாடத்திற்கு என்ன பண்ணியிருக்கோம், எல்லாமே உங்களுக்கு தெளிவா கொடுத்துரும். இந்த தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம ரெண்டு வழிமுறைகளை உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம் இந்த இடத்துல சொல்றோம். ஸோ கான்செப்டை வந்து பாத்தீங்கன்னா நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா வந்து உங்களுடைய மதிப்பெண்ணை அதிகப்படுத்துவதற்கு எதை வாங்கி நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணலாம், என்ன நம்ம இங்க கொடுக்க போறோம், ஸோ இதுவுமே உங்களுக்கு தெளிவா வந்து தெரிந்து கொள்வதற்கு ஒரு வழிமுறையானது உருவாக்கப்படும். அப்ப தமிழ் ஹிஸ்டரி ரெண்டையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா பெய்டு வெர்ஷன்ல உங்களுக்கு 185 டெஸ்ட் நம்ம கொடுக்குறோம். டெஸ்ட் பேஜ் கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போறோம். ஸோ இது தேவைங்கிற பட்சத்துல இதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அந்த டெஸ்ட் பேஜ்ல ஜாயின் பண்றவங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், 10,000 online test question and answer வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம் ஆன்லைன்ல. இது போக வந்து பாத்தீங்கன்னா ஒன்லைன் ப்ராக்டிஸ் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். பயிற்சி உங்களுக்கு நம்ம கொடுத்துறோம். ஸோ இது டெஸ்ட் பேஜில் இருக்கக்கூடியவர்கள். இது போக வந்து பாத்தீங்கன்னா 23 மூல புத்தகங்கள் தமிழுக்கு வந்து என்னென்ன நீங்க படிக்கணும், அந்த மூல புத்தகத்தினுடைய கண்டென்ட் என்ன, அந்த 23 மூல புத்தகங்களை நீங்க ரெடி பண்ணி படிச்சுக்கணும். ஸோ அந்த 23 மூல புத்தகங்கள் உங்க கையில இல்லைங்கிற பட்சத்துல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒன் லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரா அந்த 23 மூல புத்தகத்துல இருந்து எடுத்திருக்கோம். அந்த ஒன் லைனை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இதே பேட்டர்ன் தான் அப்படியே ஹிஸ்டரிக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 7 புக்ஸா உங்களுக்கு one line question and answer 14 மூல புத்தகத்திலிருந்து எடுத்திருக்கோம். ஸோ எது தேவையோ நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்திலையும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் சுபிக்குழுவோடு இணைந்து அரசு பணியை உரித்தாக்கி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.